தமிழ்நாட்டுல கண்டிப்பா இது நடக்கும். என்னன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஒரு பக்கம் மழை வாய்ப்பும் இருக்கு, இன்னொரு பக்கம் வெயிலுடைய தாக்கமும் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்துல எப்படிப்பட்ட வானிலை இருக்கும் அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக நம்ம பார்க்க போறோம். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணலன்னா வேகமா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. லைக் பண்ணலன்னா சீக்கிரமா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. வானிலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல எந்த அளவிற்கு தீவிரமாக இருக்க போகுது, ஏன்னா இது வரைக்கும் நமக்கு மழையவே பார்க்கல அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் ஜனவரி மாதம் மழையை பார்த்தது ப்ரோ, அதுக்கப்புறம் நாங்கள் இந்த மழையவே எங்கள் கண்ணிலேயே காணோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. எங்களால் எங்கள் ஊரில் இன்னும் மழையை கூட எங்களால் பார்க்க முடியல அப்படின்னும் சொல்லியிருந்தீங்க. ஆனால் நிச்சயமாக நமக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. நீங்கள் டேட் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மழை பொழிவு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரண்டே பகுதிகள், ஒன்று தென் மாவட்டங்கள், இன்னொன்று மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். இந்த மழை கூட நமக்கு இன்றைக்கே பதிவாகுமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. மாத இறுதியில், அதாவது மார்ச் மாத இறுதி வாரத்தில் உங்களுக்கு இந்த பரவலான மழை பொழிவுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். தேனி, தென்காசி, கோயம்புத்தூர், நீலகிரியில் உறுதியான கனமழை பொழிவுகள் மாத இறுதியில் உறுதியாக இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த பகுதிகளுக்கும் பரவலான மிதமான மழை கிடைக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை மாவட்டத்திலும் இந்த மாத இறுதியில் பரவலாக நமக்கு மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. ஆனால் இன்னொரு பக்கம் நமக்கு வெயிலுடைய தாக்கமும் அதிகமாக இருக்கும். அதற்காக நமக்கு வந்து மாத இறுதியில் எல்லா நாளும் வந்து மழை கிடைக்கும் அப்படிங்கிறது கிடையாது. சில நாட்களுக்கு அந்த மிதமான மழை கண்டிப்பாக இருக்கும். அதுவும் மாலை நேரங்களில் தான். பகல் நேரங்களில் எங்கேயுமே கண்டிப்பாக இந்த மார்ச் மாதத்தில் பகல் நேர மழை வாய்ப்பு அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியாது. இப்போ பொதுவாக நம்ம தென் மாவட்டத்தில் மழை வந்து இந்த மாத இறுதியில் பெய்தாலுமே கூட பகல் நேரங்களில் வெயில் காணப்பட்ட பிறகுதான் மாலை மற்றும் இரவு நேரங்களில் இந்த மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். ஆனால் நமக்கு இன்னும் மழையே எதிர்பார்க்க முடியாத மாவட்டங்கள் உள் மாவட்டங்கள், கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள் தான். இதுவரைக்கும் மழை வருவதற்கான வாய்ப்புகள் அறிகுறி இல்லாமல் இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகளுக்கு கண்டிப்பாக மழை வருவதற்கான அறிகுறியே இல்லை. நிச்சயமாக மழை வர வாய்ப்புகள் இருந்தால் உங்களுக்கு உறுதியாக அறிவிக்கப்படும். அது மட்டும் அல்லாமல் டெல்டா மாவட்டத்திற்கும் கண்டிப்பாக மழை பொழிவு தற்போது கிடையாது. அதனால ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. நிறைய பேர் வந்து மழை வரும் அப்படின்னு சொல்லி சென்னையில் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுதான், நீங்கள் வந்து மழை எப்பொழுது வரும் அப்படிங்கிறத நம்ம தினமும் சொல்கிறோம். அந்த தேதியில மட்டும் நீங்கள் மழை எதிர்பார்த்தா போதும். அதுக்கப்புறம் உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. தயவு செய்து பகல் நேரங்களில் வெளியே செல்கிற தவிர்த்து கொள்ளுங்க. இந்த குறிப்பாக இந்த சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோட்டில் இருக்கிறவங்க பகல் நேரங்களில் வெளியே செல்கிற தவிர்த்து கொள்ளுங்க பெரும்பாலும். ஏன்னா நமக்கு முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ்லேருந்து முப்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகமான வெப்பம் உள் மாவட்டத்தில் வந்து பதிவாகிட்டு இருக்கு.
வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டத்திலும் பகல் நேர வெப்பநிலை சற்று தீவிரமாகவே இருக்கு. ஆனா இதற்கெல்லாம் நமக்கு வந்து நிச்சயமாக மழை முற்றுப்புள்ளி வைக்கும். எல்லா நாளும் இப்படியே நமக்கு வெயிலுடைய தாக்கம் மட்டுமே இருந்துட போறது கிடையாது. கண்டிப்பாக மழை வரும். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள்.